நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவர் பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. முதலாவதாக மேசராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போங்க. மேசராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருட காலமாக ஜென்மத்துல குரு இருந்தாருங்க. ஜென்மத்துல குரு இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன நெருக்கடி, தேவையில்லாத கெட்ட பேரு, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம், கட்டாயம் இந்த வேலை செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரியான சூழல் உங்களுக்கு வந்து இருந்திருக்குங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொலஸ்ட்ராலு, பிபி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் தற்பொழுது மே 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆகக்கூடிய குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாதகம். அதாவது முதல் 5 சாதகமாக இருக்கக்கூடிய 5 ராசிகள்ல நீங்களும் வந்துடுறீங்க. அற்புதமா உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுதுங்க. தனஸ்தானத்துக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு குரு வர்றார். இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணவரவு ஸ்தானம், இந்த மாதிரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துக்கு குரு வர்றது ரொம்ப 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 அற்புதமான அமைப்புங்க. ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட வீடுங்க. சுக்கிரன் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய வருமானம், அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ள வரக்கூடிய வருமானத்தை குறிக்கிறவர் சுக்கிரனுங்க. குரு அப்படின்னா பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து சேர்றது ஒரு அற்புதமான அமைப்பு உங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போது இந்த குரு பயிற்சி. உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்குங்க. அது இல்லாம உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய்க்கு மிகச்சிறந்த நண்பர் அப்படின்னா வந்துட்டு குரு பகவான்ங்க. அதனால உங்கள் ராசிக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் கொடுக்க போகிறார். ஏற்கனவே சனி வந்து பாத்தீங்கன்னா லாபத்துல இருக்கு. லாப சனி நிறைய லாபங்களை கொடுத்துட்டு இருக்காரு. இனிமே வந்து பாத்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு நல்ல சாதகமான அற்புதமான பலன்களை வந்து கொடுக்க போறாருங்க. குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள், நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து நடக்க போகுது. பெரும் பணம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி இவரோட குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பாக்குதுங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. எனக்கு வந்துட்டு நான் படிச்சு முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, எனக்கு வேலையே கிடைக்கல, இல்ல என்னோட தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலைக்கு நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான காலகட்டங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே நாங்கள் உத்தியோகத்துல இருக்கோங்க, ஒரு 4-5 வருஷமாவே நான் ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கேங்க. எனக்கு அப்புறம் வந்தவங்களாம் ப்ரொமோஷன் ஆகி போயிட்டாங்க, இன்னும் எனக்கு ப்ரொமோஷன் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டங்க. கட்டாயம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு விரும்பிய இடம் மாறுதல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளா கடனால அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கேங்க, என்னால கடனை கட்டவே முடியலைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப உங்க உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதையாவது ஒரு வியாதி இருந்துச்சு அப்படின்னா இப்ப உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ வசதி கிடைச்சி அதன் மூலியமாக உங்க வியாதி குணமாகறதுக்கான அற்புதமான அமைப்பு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் தப்பே பண்ணலைங்க நானு, ஆனா சூழ்நிலை காலமாக ஒரு கேஸ் ஏற்பட்டு போச்சு, அந்த கேஸ்க்காக நான் ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப தற்பொழுது ரொம்ப சூப்பரா உங்களுக்கு அந்த கேஸ் வந்து சாதகமா முடிய போகுதுங்க. உங்களோட மறைமுக எதிரிகள் எல்லாம் இப்ப வெளியே வருவாங்க. யாருன்னு இனம் கண்டு பிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட நடந்துகிட்டு நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
புதிதாக எதிரிகள் யாரையும் சம்பாரிச்சுக்காம இருங்க. நமக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் வார்த்தைகள்ல நிதானமாகவும் கவனமாகவும் இருந்தே ஆகணுங்க. அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுக்கு விருட்சகத்தை 8ஆம் இடத்தை வந்து பார்க்குறார். இதுவும் அற்புதமான அமைப்புங்க. 8ஆம் இடம் அப்படின்னா மறைப்பொருள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது அடுத்தவர்களோட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. 8ஆம் இடம் உயிலுங்க. உயில் மூலியமாக உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உங்க பாட்டம் பாட்டி இல்லை உங்க சித்தப்பாக்கு குழந்தை இல்லை, பெரியப்பா குழந்தை இல்லை, அவங்க மூலியமா உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை, இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இன்சூரன்ஸ் மூலியமாக பண வரவு, இன்சூரன்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பண வரவு கிடைக்குங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அற்புதமான காலகட்டங்க. இறையை தேடி அலைபவர்களுக்கு இறை உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இது வந்து இருக்க போகுது. மறைப்பொருள் ஞானத்தை தேடி நீங்க போவீங்க. மறைப்பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஜோதிடத்துறையில இருக்கிறவங்க, வாஸ்து அந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தொழில இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இந்த வருடம் சூப்பரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 6 8 தொடர்பு இருக்கிறனால 6ஆம் இடம் கடன் சொன்னங்க, 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இன்சூரன்ஸ் லோன் சம்மந்தப்பட்டது. அப்போ 6 8 தொடர்பு இருக்கிறனால ஒரு லோன் போட்டு வீடு கட்ட, சொத்துக்கள் சேர்க்கை வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக திருமணம் ஆகாம ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. அது 8ஆம் இடம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானம்ங்க. அப்ப உங்க வாழ்க்கை துணையின் மூலியமாக, உங்க வாழ்க்கை துணையோட குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், அப்ப உங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது இந்த வருடம் சூப்பரா இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைச்சி அதன் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு வரணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த வருஷம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட 10ஆம் இடத்தை தனது 9ஆம் பார்வையா பாக்குறாருங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் சரியா அமையவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்த இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில நல்லபடியா தொழில் அமையும். தொழிலுக்காக நீங்க லோன் போடுறது, அப்புறம் லோனுக்காக ரொம்ப நாளா நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக இல்ல புதிய தொழில் தொடங்குறதுக்காக லோன் கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு போறதுக்காக, குறிப்பாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போறதுக்கும் தொழில் ரீதியாக வெளிநாடு போறதுக்கும் ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன் சொல்றேன் அப்படின்னா 6ஆம் இடம் அப்படின்னா உத்தியோகம், 10ஆம் இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா 6லயும் குரு பார்வைப்படுது, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலையும் குரு பார்வைப்படுது. அப்ப உத்தியோக ரீதியாகவும் ஆன்சைட்ல போய் வேலை செய்யறவங்களுக்கு, அதனால உத்தியோக ரீதியாகவும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம். தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காகவும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கலைத்துறையில அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கு, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே, பேங்கிங்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. 9, 12 அதிபதி வந்து தொடர்புல இருக்கிறனால கட்டாயம் வெளிநாட்டு யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விநாயகர் வழிபாடும், எள்ளு தானம் பண்றதும், ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப சாதகமா அமைச்சு கொடுக்குங்க.